Lumi bloom like the sky, let your colors open wide.
கடற்கரையோரம் அமைந்திருந்த ஒரு சிறிய மீனவ கிராமம் அது. அங்கே சேகர் என்ற இளைஞன் மீன் பிடித்து வாழ்க்கை நடத்தி வந்தான். அவன் சுறுசுறுப்பாக இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக அவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போனது. வலை வீசினால் மீன் அகப்படாது. படகின் என்ஜின் அடிக்கடி பழுதாகும். ஒரு நாள் தன் உடைந்த படகை பார்த்து சோர்வடைந்து கடற்கரை மணலில் அமர்ந்திருந்தான்.
இந்த கடலும் கடவுளும் ஏன் எனக்கு மட்டும் இப்படி சோதிக்கிறார்கள்? என் படகு பாதி உடைந்து விட்டது. தினமும் உழைக்கிறேன். ஆனால் என் குடும்பத்திற்கு போதிய உணவை கூட கொண்டு வர முடியவில்லை. இனி என்னால் என்ன செய்ய முடியும்?
அப்போது தன் கையில் ஒரு சிறிய பனை ஓலையை வைத்து பின்னிக் கொண்டிருந்த அவனது பாட்டி அவனை நெருங்கி வந்தாள். அவரது முகத்தில் எப்போதும் ஒரு தெளிந்த அமைதி இருக்கும்.
என்ன சேகர், உன் கவலை இங்கே மணலில் ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்திவிடுமே. ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறாய்? நிறுத்து சேகர், உன் கண்களை மூடிக்கொள். இப்போது நீ எதைப் பற்றி நினைக்கிறாய்?
பாட்டி, என்ன சொல்வது? பல மாதங்களாக பெரிய மீன்கள் கிடைப்பதில்லை. நேற்றிரவு என் சிறிய படகின் பலகை ஒன்று உடைந்து விட்டது. என்னிடம் அதை சரி செய்ய பணம் இல்லை. கஷ்டம்தான் மிஞ்சுகிறது. எனக்கு எல்லாமே எதிர்மறையாக நடப்பதாகத் தோன்றுகிறது.
நிறுத்து சேகர், உன் கண்களை மூடிக்கொள். இப்போது நீ எதைப் பற்றி நினைக்கிறாய்?
என் உடைந்த படகு, காலியான வலைகள், என் குழந்தையின் பசி, இதைத்தான் நினைக்கிறேன்.
அப்படியானால் உனக்கு கவலைதான் வரும். சரி, இப்போது உன்னிடம் என்ன இருக்கிறது என்று யோசி. உன்னிடம் என்னவெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கின்றன?
என்னுடைய ஆரோக்கியமான இரண்டு கைகள் இருக்கின்றன. இந்த கடலை பற்றிய அனுபவம் இருக்கிறது. என்னை பார்க்கும் என் குடும்பம் இருக்கிறது. இந்த படகு முழுவதும் உடையவில்லை. சிறிய பழுதுதான்.
அதுதான் வேண்டும். நீ இல்லாததைப் பற்றி நினைத்தால் உன் இதயம் கனக்கும். ஆனால் இருப்பதைப் பற்றி, உன் பலத்தைப் பற்றி நினைத்தால் உன் இதயம் லேசாகும். நாளைய தினத்தைப் பற்றி நம்பிக்கையோடு யோசி. நீ நம்பிக்கையுடன் உன் படகை சரி செய்யத் தொடங்கு. எங்கேயோ எனக்கு காத்திருக்கும் பெரிய மீன் கூட்டம் இன்று எனக்கு கிடைக்கும் என்று உன் மனதிற்கு சொல். ஒரு நேர்மறையான எண்ணம் உனக்கு நூறு மடங்கு உழைக்கும் சக்தியை.
பாட்டி, உங்கள் வார்த்தைகளில் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. நான் இன்றிலிருந்தே என் எண்ணங்களை மாற்றிக்கொள்கிறேன். என்னால் முடியும். இந்தச் சிறிய பழுதை நானே சரி செய்வேன். நாளை எனக்கு நிச்சயம் நல்ல வேட்டை கிடைக்கும் என்று எண்ணுவேன்.
அன்றிரவு சேகர் மகிழ்ச்சியான எண்ணங்களுடன் படகின் பழுதை பார்த்தான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கிராமத்தில் பழுதான படகுகளை சரிசெய்யும் முதியவரிடம் பேசி பழைய மரப்பலகை ஒன்றை இலவசமாகப் பெற்று தன் படகின் பழுதை அவனே சரி செய்தான். அவன் கஷ்டத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்த்து தீர்வில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். மறுநாள் காலையில் புதிய நம்பிக்கையுடனும் பாட்டியின் வார்த்தைகளுடனும் தன் சிறிய படகுடன் கடலுக்குச் சென்றான். அவன் வழக்கமாகச் செல்லும் திசைக்கு மாறாக புதிதாக ஒரு திசையை நோக்கிச் சென்றான். அங்கே எதிர்பாராத விதமாக மீன்கள் நிறைந்த ஒரு பெரிய கூட்டத்தை கண்டுபிடித்தான். அன்று அவனுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைத்தது.
பாட்டி, பாட்டி, நான் வெற்றி பெற்றேன்! எனது படகு நிரம்பி வழிந்தது. என் எண்ணம் மாறியபோது என் அதிர்ஷ்டமும் மாறிவிட்டது.
பாட்டி புன்னகைத்தாள். நேர்மறையான எண்ணங்கள் ஒரு சிறிய படகை மட்டுமல்ல, ஒரு மனிதனின் மொத்த வாழ்க்கையையும் மாற்றும் ஆற்றல் கொண்டவை என்பதை சேகர் உணர்ந்தான். அவன் அன்றிலிருந்து அந்த மீனவ கிராமத்தில் நம்பிக்கையுடன் உழைக்கும் மீனவன் என்று அழைக்கப்பழைக்கப்பட்டான்.